இந்த வருஷம் ரெசல்யூஷன் என்ன அப்படின்னா, எப்படியாவது வெயிட் லாஸ் பண்ணணும் தான். ஸோ எப்படி பண்ணணும் அப்படின்றத விட எதை சாப்பிட்டா குறையும் அப்படின்றது தான் என்னுடைய மைண்ட் செட். ஸோ அப்படி தான் இந்த சிகப்பரிசி கஞ்சி வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ ஒரு நைட் ஃபுல்லாக வந்து நம்ம சிகப்பரிசி ஊற வச்சு மறுநாள் காலையில் ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றி பானையில் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா இந்த அரிசியை நம்ம அதோடு சேர்த்து அதை ஊற வச்ச வாட்டரை நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்டிங்காக ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்கட்டும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து கஞ்சி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா அடி பிடிச்சிரும் அப்படின்றனால. ஸோ தொப்பையை குறைக்கணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த கஞ்சை வாரத்தில் மூணுலேருந்து ரெண்டு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே நல்லாவும் இருக்கும். ஸோ கஞ்சி வந்து ஒரு பக்கம் நல்லாவே வேகுது. அது கூடவே வந்து ஒரு பொடி போடணும், அதை நம்ம ரெடி பண்ணிடலாம். சீரகம், கொஞ்சமாக மிளகு, இது ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணி நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா கொஞ்சமாக காரத்தன்மை இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ரொம்ப நல்லாவே இருக்கும். நல்லா வந்து இதை மைய அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரிசி நல்லா வெந்ததுக்கப்புறமா கஞ்சியில் இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் கெட்டியான தயிர் எடுத்து அடித்து வச்சுருக்கேன். அந்த தயிர் கூடவே வந்து இதை கொதித்து வச்ச கஞ்சையும் வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக டேஸ்டிங்காக நான் வந்து வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஆப்ஷனல் தான். ஸோ வந்து இது கூடவே வந்து நறுக்கு முறுக்குன்னு இருக்கிறதுனால எனக்கு வந்து வெங்காயம் ஃப்ளேவர் ரொம்பவே பிடிக்கும். இது கூடவே வந்து நான் தொட்டுக்கிறதுக்கு இன்னும் ஒரு துவையல் பண்ணியிருக்கேன், பருப்பு துவையல். அதோட வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.